Hi, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நரி ஒன்று தாகத்தால் தவிச்சுது. எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. என்ன செய்யறது? தண்ணீரை தேடி அலைஞ்சுது. தூரத்தில் கிணறு ஒன்று இருக்கிறத பார்க்குது. கிணத்து பக்கத்தில் போணுச்சு. கிணத்துல கயிறோட ஒரு முனையில் வாளி ஒன்று தொங்கிட்டு இருந்துச்சு. அதை கண்ட நரி வாளியில தாவி ஏறி உட்காந்துருச்சு. உடனே வாளி சர்ருன்னு கிணத்துக்குள்ளே போயிடுச்சு. நரி வயிறு நிறைய தண்ணீரை குடிச்சிச்சு. தாகம் தணிஞ்சதுக்கு அப்புறம் மேலே பார்த்துச்சு. எப்படி வெளியில போறது அப்படின்னு யோசிக்க தொடங்குனுச்சு. மேலிருந்து யாராவது கைத்தை இழுத்தா இழுத்தா தானே என்னால் மேலே போக முடியும். என்ன செய்யறது? நேரம் ஆக ஆக நரிக்கு ஒரே பயம் வந்துச்சு. அந்த நேரம் பார்த்து கிணத்து பக்கத்துல ஓநாய் ஒன்று வந்துச்சு. கிணத்துக்குள்ள எட்டி பார்த்துச்சு. அங்க நரி இருக்கிறத பார்த்துச்சு. அடடா நரி ஐயா, உள்ள என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டுச்சு. நான் இப்போது சொர்க்கத்துல இருக்கிறேன். என்ன அருமையான இடம் தெரியுமா? இங்க மீன், கோழி, ஆடு எல்லாம் தராங்க அப்படின்னு நரி சொன்னுச்சு. ஓநாய் கொஞ்சம் கூட யோசிக்காம கைத்தோட மறுமுனையில கட்டப்பட்டிருந்த வாளிக்குள்ள குதிச்சுது. அந்த வாளி சர சர சரன்னு கிணத்துக்குள்ள போயிடுச்சு. அப்போ நரி உட்கார்ந்திருந்த வாளி மேலே வந்துச்சு. நரி மேலே வரும்போது பாதி வழியில ஓநாயை பார்த்துச்சு. நான் இப்போ சொர்க்கத்துக்கும் மேலான ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மேலே போயிடுச்சு. மேலே வந்ததும் கிணத்து சுவரோட மேலே தாவி குதிச்சு தப்பி ஓடிடுச்சு நரி. பாவம் ஓநாய், என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கணுங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரண்மனை, பெரிய அரண்மனை. அந்த அரண்மனையில் ஒரு சேவகன் வேலை செய்கிறான். அவன் எப்போதும் சிரிச்சபடியே மகிழ்ச்சியாகவே இருந்துட்டு இருப்பான். அவனை பார்த்து அந்த அரண்மனையோட அரசர் பொறாமப்பட்டார். அவன் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து பொறாம தாங்க முடியாம அந்த சேவகன்ட்ட நேரில் போய் பார்த்து, எல்லா இந்த அரண்மனையில் ஏகப்பட்ட சேவகர்கள், அதிக வருமானம் இத்தனையும் இருக்கு, எனக்கு இல்லாத நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு மட்டும் இருக்குது எப்படி அப்படி சொல்லி அவரை விசாரிச்சாரு. அதுக்கு அந்த சேவகன் என்ன சொன்னான் தெரியுமா? மன்னரே, நான் ஒரு ஏழை காவலன். எங்க குடும்பத்துல தேவைகள் மிக மிக குறைவு. மழையும் வெயிலையும் மறைக்க ஒரு கூரை, வயிறு நிரம்ப ஏதோ ஒரு உணவு, மானம் காக்க ஒரு துணி. இதுக்கு என் வருமானம் போதுமானதா இருக்குது. வேற எந்த ஆசைகளையும் நான் வளர்த்துக்கிறதே கிடையாது. அதனால தான் நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பணிவோடையும் அந்த சேவகன் சொன்னான். சேவகன் கூறியதை கேட்ட அந்த அரசர் அதை நம் அமைச்சர்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் அமைச்சர்கிட்ட இதை பகிர்ந்து பேசுகிறாரு. அதற்கு அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு தெரியுமா?
வேண்டுமானா அந்த சேவகனையும் நம்ம கவலைப்படுவோர் சங்கத்துல உறுப்பினராக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சிரிச்சபடியே மன்னர்கிட்ட சொல்றாரு. அதற்கு அந்த மன்னர், அது என்ன கவலைப்படுவோர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா கேட்டார். அதுக்கு அந்த அமைச்சர் அரசர்கிட்ட, ஒரு பையை எடுக்கணும், அந்த பையில தொண்ணூற்றி ஒம்பது பொற்காசுகளை போட்டு கட்டிடணும், இந்த பொற்காசு பைய அந்த ஏழையோட வீட்டு வாசற்படியில வச்சிடணும், பிறகு பாருங்கள் அவனோட நடவடிக்கைகளை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அரசர்கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட அரசரும் அப்படியே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டுட்டாரு. தன் வீட்டு வாசல்ல கிடைச்ச தொண்ணூத்தொம்பது பொற்காசுகளை ஒரு தடவைக்கு பல தடவை எண்ணி எண்ணி அந்த சேவகன் சோர்ந்து போயிட்டான். ஏன்னா அந்த பொற்காசுல தொண்ணூத்தி ஒன்பது தான் இருந்துச்சு. அந்த சேவகன் இன்னும் ஒன்று குறையுதே, இன்னும் ஒன்று குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறான். எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் தேடி பார்க்குறான். அந்த நேரத்தில் அவன் அமைதியை இழந்துட்டான். எப்பாடுபட்டாவது பணம் சேர்த்து அந்த ஒரு பொற்காசை மாற்றி நூறு பொற்காசுகளாக முழுமைப்படுத்தணும் அப்படின்ற வெறி அந்த சேவனு சேவகனுக்கு வந்துருச்சு. அவனது கலகலப்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே அந்த ஒரு பொற்காசு பத்தின கவலைக்குள்ளார கரைஞ்சி போயிடுச்சு. இதுக்காக அதிகமாக உழைச்சான், பட்டினியும் கிடந்தான். தன் குடும்பத்தில் உள்ளவங்களை பொறுப்பற்றவர்கள், ஊதாரிகள் அப்படி சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தான். பரபரப்பும் படபடப்பும் அவனுக்கு ஒவ்வொரு செயலிலையும் சொல்லிலையும் குடியேறிடுச்சு. சேவகனோட நிலைமை அரசருக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கு அமைச்சர், அரசே, அவன் நமது கலை கவலைப்படுவோர் சங்கத்துல உறுப்பினராகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சபடியே அரசங்கிட்ட அந்த அமைச்சர் சொல்றாரு. ஏன்னா இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அனுபவிக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கிடைக்க தவற ஏதோ ஒன்றுக்காக இயங்கக்கூடிய உலகம் இதுங்க அப்படி சொல்லிட்டு இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. Okay, thank you thank you for வாட்சிங்.